அன்பு நேயர்களுக்கு என் பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்க போவது பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரைக்கும் உண்டான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்பொழுது நம்ம பார்க்கலாம். முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் ஆதரவு இன்று உங்களுக்கு கிடைக்கும். சுபகாரிய எண்ணம் கைகூடி வரும். பிரபலமானவர்களின் ஆலோசனைகள் இன்று உங்களுக்கு மனதில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் எதிர்பாராத ஆதாயம் உண்டாகும். அதிகாரிகளால் அனுகூலம் உண்டாகும். உறவினர்களிடம் பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. நிறைவு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல மாற்றம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இன்று பொறுமையாக இருப்பது நல்லது. அடுத்து ரிஷபராசி அன்பர்களுக்கு அருகில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது இன்று உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வாகன பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மை தரும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது மிகவும் நல்லது. ஜாமீன் சார்ந்த செயல்களை தவிர்ப்பது நல்லதாக அமையும். மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். நிதானம் வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும். மிருகசிரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குழப்பமான நாளாக இருக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசி அன்பர்கள் திட்டமிட்ட காரியங்களை இன்னைக்கு செய்து முடிப்பீங்க. பெரிய மனிதர்களின் ஆதரவு உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கும். தொழிலில் புதிய பங்குதாரர்களை இணைப்பீர்கள். உள்ளத்தில் அமைதி ஏற்படும். சிந்தனை திறன் மேம்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தை இன்னைக்கு சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் உயர்வான சூழல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு உண்டாகும். பொறுமை நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கு உண்டான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல அறிமுகம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு மன அமைதி ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உயர்வான நாளாக அமையும். அடுத்ததாக கடக ராசி அன்பர்களுக்கு சகோதரர்களால் இன்று உங்களுக்கு நன்மை உண்டாகும். தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் இன்று சாதகமாக முடியும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் இன்னைக்கு நீங்கும். செயல்களில் இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். தொழில் வளர்ச்சியில் திருப்தி ஏற்படும். வெற்றி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு நன்மை உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு இன்னல்கள் நீங்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திருப்தி ஏற்படும் நாளாக இருக்கும். அடுத்து சிம்மம் ராசி அன்பர்களுக்கு கொடுத்த வாக்கை இன்னைக்கு நீங்கள் காப்பாற்றுவீங்க. வெளியூரில் இருந்து அனுகூலமான தகவல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். வரவுகள் இன்னைக்கு தேவைக்கு ஏற்ப இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உண்டாகும். பணியாளர்களால் லாபம் அதிகரிக்கும். சுற்றி இருப்பவர்களின் சுயரூபத்தை இன்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. கவலை விலகும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சிந்தனைகள் மேம்படும். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்ல புரிதல் உண்டாகும். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு நட்பு வட்டம் விரிவடையும். உடன் இருப்பவரிடம் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. நூதன பொருட்களின் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். குடும்பத்தார்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் அன்பும் அதிகரிக்கும். அரசு காரியங்களில் அனுகூலமாக இன்றைக்கு முடியும். சோதனை நிறைந்த நாளாக இந்நாள் இருந்தாலும் நன்மையே உங்களுக்கு இன்றைக்கு நடக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு தேவையெல்லாம் நிறைவேற்றுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி அன்பர்களுக்கு விலகி சென்றவர்கள் இன்னைக்கு திரும்பி வருவாங்க. இல்லத்தில் சுபகாரியம் நடக்கும். உத்தியோக உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இன்றைக்கு ஏற்படும். செலவிற்கேற்ற வரவுகளும் கிடைக்கும். சகோதரர் வழியில் ஆதாயம் உண்டாகும். மனைவி வழி உறவினர்களால் இன்றைக்கு உங்களுக்கு அலைச்சல்லாம் ஏற்படும். ஊக்கம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சுபமான நாளாக அமையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்ல வரவுகள் கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல் ஏற்படும். அடுத்ததாக விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இழுபறியான காரியங்களை செய்து முடிப்பீங்க. மனதில் இருந்து வந்த குழப்பம்லாம் இன்னைக்கு நீங்கும். எதிராக பேசியவர்கள் ஆதரவாக உங்களுக்கு செயல்படுவாங்க. புதிய முயற்சிகளில் இன்றைக்கு உங்களுக்கு ஆலோசனைகள்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குழப்பம் நீங்கும் நாளாக இருக்கும். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ஆதரவு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு கலகலப்பான நாளாக அமையும்.
அடுத்து தனுசு ராசி அன்பர்களுக்கு முன்கோபத்தை குறைத்து கொள்வது இன்றைக்கு நல்லது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்வது மிகவும் நல்லது. வியாபாரத்தில் சில பாடங்களை இன்றைக்கி நீங்கள் கற்றுக்குருவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். உடல் ஆரோக்கிய சிந்தனை இன்றைக்கு மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே பொறுமை அவசியம். நலம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை. மூல நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு யோசித்து செயல்படுவது நல்லது. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுசரித்து செல்லவும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். அடுத்து மகரம் ராசி அன்பர்களுக்கு பேச்சுக்களில் இன்றைக்கு சற்று நிதானமாக இருக்க வேண்டும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சகோதரர் வழியில் அலைச்சல் ஏற்படும். திடீர் பயணங்கள்லாம் இன்றைக்கு உண்டாகும். மனதில் கற்பனை சார்ந்த சிந்தனைகள் இன்றைக்கு மேம்படும். சுபகாரியம் தொடர்பான விரயங்கள்லாம் இன்றைக்கு ஏற்படும். தக்க நேரத்தில் சில உதவிகளில் கிடைக்க பெறுவீங்க. தடங்கள் குறையும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இன்று நிதானமாக இருக்க வேண்டும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அலைச்சல் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல உதவிகள் கிடைக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு உடன்பிறப்புகள் உதவியாக இருப்பார்கள். நீண்ட நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேறும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் இன்றைக்கு மேம்படும். சொத்து விற்பனையால் லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வீங்க. உங்கள் மீதான வதந்திகள் இன்னைக்கு மறையும். செலவு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆசைகள் நிறைவேறும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று லாபம் கிடைக்கும் நாளாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வதந்திகள் மறையும் நாளாக இருக்கும். அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்றைக்கு குறையும். வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்களின் சந்திப்பு ஏற்படும். பாதியில் நின்ற பணிகள்லாம் இன்றைக்கி செஞ்சு முடிப்பீங்க. பண வரவு திருப்தியை அளிக்கும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும். சுகம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும் நாளாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திருப்தியான நாளாக அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முடிவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த பதிவு இனிதே முடிவுற்றது. நம்ம பதிவு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்து நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.